திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி எம்மும் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 8ஆம் திருமுறையை திருவாசகமாக அருளி செய்த மாணிக்க வாசகப் பெருமான், மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். இந்த திருவாசகத்தில் 41 அற்புத 10.
அருளிய திருவாசகம் என்னும் தேன்.
இந்த அற்புத 10ல் என்னெல்லாம் கொடுத்துருக்காரு பாடி இந்த அற்புதங்களை எல்லாம் அனுபவிங்க. அனுபவம் ஆற்றாமை சொல்லியிருக்கார் பாருங்க. திருப்பெருந்துறையில் அருளியது அறுசீர் விருத்தம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சண்முக கவசமும் கொண்டு வந்து பாடுறோம். அதையும் கேட்டு எல்லா வளங்களும் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ நாம் திருவாசகத்தில்
மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறை, எட்டாம் திருமுறை
மாணிக்கவாசகர் அருளி செய்த 8ஆம் திருமுறையை நம்ம பாட போகிறோம். இது என்ன மாதிரி எவ்வளோ பேர் தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கேட்டு பயனடையணும்னு கொண்டு வந்து போடுற பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க.
மாணிக்க திருவாசகம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவா
மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வு எனும் ஆழியுள் அகப்பட்டு தையலாரெனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யலாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. ஏய்ந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்பொடும் வணங்காதே. சாந்தமார் மூளை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகாவனம் அருள் செய்து பொன்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனும் மாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறியே திரிவேனை பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரம் முன் தீற்றிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிட திருவொடும் அகலாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குளவியே திரிவேனை. வீடு தந்து எந்தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டதோர் அற்புதம் அறியேனே. வணங்கும் இப்பிறப்பு இறப்பு இவை நிலையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமலத்தோடும் கூடி அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி தப்பு இலாது பொன் கழல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை. மலரடியினை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. ஊசலாட்டும் இவ் உடல் உயிராயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அரியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து உயர்ந்த தன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சை ஆன இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சை ஆயின ஏழையர்க்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்து அரி அயனும் எட்டாத தன் விரைமலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டை அம் கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர் கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
அற்புதம்
அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
அறிவு தந்தனை அற்புதம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையான ஒரு ஒரு வரிகளும் பார்த்தீங்களா? அதனால தான் இதுக்கு திருவாசகம் என்னும் தேன்.
அற்புதம் என்னும் தேன்.
4 வரியில் அவருடைய துயரத்தை சொல்லி 4 வரியில் சிவபெருமான ஆண்ட கருணையை சொல்லி எப்படியெல்லாம் பாடி வச்சிருக்கார் பாருங்க. நான் எப்படியெல்லாம் கடந்தேன், எனக்கு நீங்கள் எப்படியெல்லாம் அருள் செய்தீங்கன்றத சொல்லி இந்த அற்புதம் அறியேனே, இப்படியாக வந்து எனக்கு இப்படியெல்லாம் நீங்கள் செய்திருக்கிறீங்களே, இந்த அற்புதம் அறியேனே அப்படின்னு சொல்லி அருமையான முதல்ல ஆரம்பிக்க சொல்லவே சொல்லிட்டார்.
சொல்லி
மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வு எனும் ஆழியுள் அகப்பட்டு, இந்த கடலில் இந்த மண்ணிடை வாழ்வில் கடல் போன்ற இதில் அகப்பட்டு தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே.
நான் தடுமாறாமே தன் பொன்னடியை காட்டி வெளிக்காட்டி அற்புதம்
எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அற்புத பத்து அப்படியே சொற்பத பத்து அருமையான சொற்களும் அருமையான அனுபவங்களையும் அப்படியே நம்மளுக்கு அள்ளி வழங்கியிருக்காரு.
அற்புதமாக
சிவபெருமான் அவருக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தாரு, எப்படியெல்லாம் அவரை ஆண்டு கொண்டார் அப்படின்ற அற்புதத்தை நமக்கு இந்த தேனில் விளக்கியிருக்காரு. இந்த தேனை பருகி ஆனந்தமாக களிப்போட சிவபெருமானுடைய நினைப்போட வாழுங்க. சொல்லுங்க சார். செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது செறி குழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டை அம் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாத தன் இணைமலர் கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
இறைவன் எம்பிரான் தந்தனை அற்புதம் அறிய
வணங்கும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது மங்கையர் தம்மோடு பிணைந்து வா இதழ் பெரு வெள்ளத்து அழுந்திட நான் பித்தனாய் திரிவேனை குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
நான் பெற்றனாய் குணங்களும் குறிகளும் வந்தன்னை ஆண்டு கொண்ட அற்புதம்
அம்மாவோட நீ வந்து என்னை காட்சி கொடுத்தியே, ஆண்டு கொண்ட அற்புதத்தை நான் எப்படி சொல்லுவேன், எந்த விதம் சொல்லுவேன், அப்படி ஆகும் அந்த அற்புதம் அறியேனே, அம்மாவோட வந்து என்னை ஆண்டு கொண்டியே அப்படின்னு அருமையாக பாடலை கொடுத்துருக்காரு.
வந்து
இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க, கேட்டு இன்புறுங்க. இது குறை காணுவதற்கு இடமில்லை. நாமும் திருவாசகம் தேவாரம் எல்லாம் படிக்கணும், பாடணும். நம்மளுக்கு தேவையான அனைத்து பொக்கிஷங்களும் இதில் இருக்குது.
திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். இந்த திருவாசகத்தை சிவபெருமானாண்ட பாடுங்க, அவர் அப்படியே செவி சாய்ச்சி கேட்பார். தக்கோலம் தட்சிணாமூர்த்தி மாதிரி அப்படியே நம்ம காது கொடுத்து கேட்பார். அந்த மாதிரி பாடுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.